அனைவருக்கும் வணக்கம். முப்பத்தி ரெண்டு வருடங்களுக்கு பிறகு மேச ராசிக்காரர்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசிக்காரர்களின் எண்ணற்ற நற்குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக மேச ராசிக்காரர்கள் நீதிமான்களாக இருக்கக்கூடியவர்கள். பன்னிரெண்டு ராசிகளிலுமே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வெவ்வேறு விதமான குணங்கள் இருக்கத்தான் செய்கிறது. பொதுவாக மேச ராசிக்காரர்களை பொறுத்தவரை கோபக்காரர்களாகவும் அநீதிகளை கண்டும் கொள்பவர்களாகவும் இருப்பாங்க. எதிலும் எவரையும் சார்ந்திருக்க மாட்டாங்க. ஆனால் கூட்டமாக நண்பர்கள் உறவினர்களோடு இருப்பதை விரும்பக்கூடியவர்கள். எந்த செயலும் துடிப்பும் வேகமும் மிக்கவர்களாக இருப்பாங்க. எவரையும் எளிதில் நம்பிவிடுவார்கள். ஆனால் அந்த நம்பிக்கைக்கு அவர்கள் தப்பி தவறி துரோகம் இழைத்துவிட்டால் அதன் பிறகு அவர்களிடம் பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. மேசராசிக்காரர்களின் பலவீனம் என்று பார்த்தால் இவர்களின் கோபம்தான். தவற்ற உணர்ந்துவிட்டால் வயதில் சிறியவர்களாக இருந்தாலும் மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டாங்க. எதிலும் தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடியவர்கள். அப்படி முடிவெடுத்து விட்டால் யார் வந்து என்ன சொன்னாலும் மாற மாட்டாங்க. அதன் பிறகு விளைவுகளை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் அவர்கள் எடுக்கும் முடிவுகள் சரியாகவே இருக்கும். வாழ்க்கையில் இருபத்தி எட்டு வயதுக்கு மேல் படிப்படியாக முன்னுக்கு வருவாங்க. இவர்களின் மத்திய வயதுக்கு மேல் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேல் பெரும் சாதனைகளை செய்யக்கூடியவர்கள். முன்கோபம்தான் இவர்களின் பலவீனம். ஆனால் இவர்களிடம் கோபத்தால் உள்ள நியாயத்தை இவர்கள் எடுப்பவர்களை புரிந்து கொண்டு மீண்டும் நல்ல விதமாக பழகக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேச ராசிக்காரர்களின் இன்னொரு முக்கிய குணாம்சம் இவர்களின் தேனியை போல சுறுசுறுப்பாக இயங்கு கொண்டே இருப்பாங்க. ஒரு மணி நேரம் கூட இவர்களால் எதுவும் செய்யாமல் உட்கார்ந்திருக்க முடியாது. இவர்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்க வேண்டும் என்றால் எதுவும் செய்யாமல் கொஞ்ச நேரம் இரு என்று சொன்னால் போதும். இவர்களிடம் பொது சிந்தனைகள் சற்று தூக்கலாகவே இருக்கும். தான் நன்றாக இருந்து தன்னை சேர்ந்தவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாமல் மேசராசியின் அதிபதி செவ்வாய் என்பதால் சிவப்பு நிறம் தொடர்பான பொருட்கள் இவர்கள் வைத்துக் கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் மேசராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா முருகன். முருகனை வணங்கி வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
மேச ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக தான் இருக்குது. ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியான சூரிய பகவான் மூன்றாம் வீடான தைரியஸ்தானத்தில் சஞ்சரிக்கார். இதன் காரணமாக இந்த ஆனி மாதத்தில் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் நீங்கள் சந்திப்பீங்க. தொழில் வியாபாரம் சார்ந்த துறையில் அதிக வளர்ச்சி பெற முடியும். உத்தியோகர்கள் பணியிடத்தில் புதிய பொறுப்புகளும் பதவி உயர்வும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வேலை புதிய வாய்ப்புகள் அமையும். நீண்ட நாள் நீங்கள் ஆசை நிறைவேறக்கூடியதாக இருக்குது. வணிகத்தில் புதிய உத்திகளை பயன்படுத்தி முன்னேற்றத்தை காணக்கூடியதாக இருக்குது. நல்ல லாபத்தை நீங்கள் பெருகுவீங்க. ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்குது. பரிகாரமாக ஓம் ஆதித்யாய நமக என்னும் மந்திரத்தை பத்தொன்பது முறை உச்சரிங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் கூடிய அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மேச ராசிக்காரர்களை பொறுத்தவரை அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆனி மாதத்தில் இந்த ராசிக்காரர்கள் தொழில் வியாபாரத்தில் அதிக வளர்ச்சியை பெறுவாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதம் முன்னேற்றம் நிறைந்த மாதமாக திகழப்போகிறது. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். கௌரவம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவி உயர்வும் கிடைக்கும். புதிதாக வேலை செய்பவர்களுக்கு அவர்கள் விரும்பிய வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வந்த காரியங்கள் விரைவில் நிறைவேறும். தொழில் நல்லபடியாக ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். நினைத்த காரியத்தை நல்லபடி செய்து முடிப்பீங்க. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி உண்டாகும். செல்வ செல்வாக்கு உருவாகக்கூடியதாக இருக்குது. பொதுவாக மேசராசிக்காரர்களின் ராசி ஸ்தானத்தில் செவ்வாய், தனவாக்கு ஸ்தானத்தில் குரு, தைரியம் வீரியஸ்தானத்தில் சுக்கிரன் புதன், ருண ரேக ஸ்தானத்தில் கேது என கிரகங்கள் அமைஞ்சிருப்பதால் ஆனி மாதம் மேசராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக தான் இருக்குது. முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். ராசிநாதன் செவ்வாய் சனியை பார்ப்பதால் சுதந்திர எண்ணம் உண்டாகும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட மன நிறைவு ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபாடு இருப்பவர்கள் தங்கள் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடலாம். போட்டிகள் விலகும். வாடிக்கையாளர்களின் கருத்துக்கு மாற்ற கருத்து செல்லாமல் நீங்கள் அனுசரித்து சொல்வது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. மேலிடத்தில் உங்களிடம் நல்ல அணுகுமுறை நீட்டிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கான சூழ்நிலைகள் உண்டாகக்கூடியதாக இருக்கு. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடியதாக இருக்கு. வார்த்தைகளில் நிதானமாக கடைபிடிப்பதும் மற்றவர்களிடம் கருத்து வேற்றுமை ஏற்படாமல் இருக்க நீங்கள் அனுசரித்தும் செல்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. வாழ்க்கை துணை வகையில் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மேச ராசிக்காரர்களை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக தான் இருக்குது. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் உத்தியோகத்தில் வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட நீங்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத ஒரு விஷயத்துல கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பிள்ளைகளால் திடீர் செலவுகள் உண்டாகலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் யாரையும் எதிர்பார்த்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நன்மை தரும். வீண் மனக்கவலைகள் காரியம் தாமதமாக உண்டாகலாம். பணவரத்து அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. வாக்கு வன்மை ஏற்படும். உங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சார்ப்பார்கள். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. தொலைதூரத்தில் இருந்த நல்ல தகவல்கள் வந்து சேரக்கூடியதாக இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். லாபம் கூடும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் தொழிலுக்கு தொடர்பான உங்களுக்கு கடித போக்கு சாதகமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பணியாளர்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக எதையும் செய்து முடித்து பாராட்டு பெறுவாங்க. பரிகாரமாக நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. மேச ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் மிகுந்த அற்புதமான நிறைந்த மாதமாக தான் இருக்கு. தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கௌரவம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய தொடர்புகளும் பதவி உயர்வுகளும் கிடைக்கும். புதிதாக வேலை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து இருந்த காரியங்கள் விரைவில் நிறைவேறும். தொழிலில் நல்ல லாபம் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். நினைத்த காரியத்தை நினைத்தபடி செய்து முடிப்பீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகக்கூடியதாக இருக்கு. செல்வ செல்வாக்கு ஏற்படும். ஒரு சிலருக்கு சொத்து வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ முருகப்பெருமான மனதார வழிபடுங்கள். உங்களுடைய இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.